வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு வீட்டுக்கு தேவையான நிறைய பூஜை அறை குறிப்புகள்ல இருந்து பரிகாரத்திலேருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு சில டவுட்ஸ் எல்லாம் நான் கொஸ்டின்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். இப்போ இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வந்து அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படுது இல்லையா? அவங்க வேலையை விட்டு வீட்டுக்கு வரத்துக்கே 8 மணி 8:30 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க குளிச்சுட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறது வந்து சிறப்பாக அது செய்யலாமா என்ன? எதனால இந்த டவுட்டுன்னா, இப்போ நம்ம ஒரு 8, 8:30க்கு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அவங்க ஒரு 10 மணிக்கெலாம் தூங்க செல்லக்கூடிய சூழல் வரும் இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் விளக்கேற்றுவது சரியா?
தாராளமாக ஏற்றலாம். பெண்கள் வந்து காலையில் இப்போ சில பேர்லாம் 6:30 மணி 7 மணிக்கு ட்ரெயின் ஏறி போகிறவாள்லாம் இருப்பாள். போயிட்டு சார் நைட்டு நான் வரத்துக்கு 9 மணிக்கு வரேன், நீங்கள் சொல்கிறது 7 மணிக்கு சொல்கிறேன், நான் 9 மணிக்கு வராங்க. உடனே ஸ்நானம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றலாமா, நைட்டு 9:30 மணிக்கு மேலெல்லாம் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கூட வரும். தாராளமாக ஏற்றலாம். நான் அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் அகண்டா தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லிடுவேன். அகண்டா தீபம்னா எப்போவுமே அணையா தீபம் மாதிரி ஒரு பெரிய குத்து விளக்காக வாங்கி அதில் ஊற்றி ஏற்றிட்டோம் அப்படின்னா அது எப்போவுமே எரியும். சாயந்தரம் வந்த உடனே நமஸ்காரம் மட்டும் பண்ணினா போதும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அவங்க ஃபேமிலியில் வந்து விளக்கேற்றுறதுல அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே குட் வைப்ஸ் கிடையாது. நான் போயிருந்தேன் அந்த வீட்டுக்கு. நான் அந்த வீட்டுக்கு போய் பார்த்தோன்னா அவங்க சொன்னாங்க, சார் நான் காலையில் மார்னிங் கிளம்பி போகிறோம். நான் சொல்கிறது வெளிநாட்டில் தான். அவங்க மார்னிங் கிளம்பி போகிறோம், மொத்தம் 3 ஜாப் எடுத்து பண்ணுறோம். மார்னிங் ஒரு ஜாப், திருப்பியும் டே டைம் ஒரு ஜாப்பு, ஈவினிங் டைம் ஒரு ஜாப். வீட்டுக்கு வரும்போது 10 மணிக்கு ரீச் ஆகும். ஸோ இதுதான் வெளிநாட்டில் நாங்கள் வாழக்கூடிய நபர்களுக்கு உண்டான ஒரு தனி இது சார். நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல. கோயில்களாக இருந்தால் கூட லீவ் டேஸில் தான் நாங்கள் வந்து போக முடியும், எங்களால் போக முடியாது சார். Because நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த சம்பாதிக்கிற காசு எங்களுக்கு ரொம்ப முக்கியமான காசாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு சொன்னேன், அகண்டா தீபம் வைங்கன்னு சொன்னேன். அகண்டா தீபம்னா கேரளாவில் ஒரு குத்து விளக்கு அவங்ககிட்ட ஆர்டர் பண்ண சொன்னால் குருவாயூர் குத்து விளக்குன்னு சொல்லுவது. அது வந்து அந்த முகம் இருக்காது. முகம்னா அந்த திரி ஏற்றுற அந்த இது இருக்காது, அப்படியே ரவுண்டாக இருக்கும். நீங்கள் கேரளா தீபம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய எண்ணெய் ஊற்றலாம். அந்த எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு குத்து விளக்கில் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க, சின்னதாக வந்து திரி போட்டு ஏற்றுங்கன்னு சொன்னேன். அவங்க வீட்டில் அணையவே அணையாது, அது அப்படியே எரிஞ்சுட்டே இருக்கும். அவங்க டெய்லி வந்து எண்ணெய் மட்டும் ரீஃபில் பண்ணிப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் ஃப்ரைடே மட்டும் திரியை மாற்றி அந்த விளக்கை கழுவி திருப்பி போட்டுப்பாங்க. இதுதான் அவங்க எப்போவுமே பண்ணுறது. ஸோ அவங்க சொன்னாங்க, ஆஃப்டர் இந்த தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் சார், உண்மையாகவே சொல்கிறேன், எங்களுக்கு ஓரளவுக்கு வீட்டில் ஒரு பீஸ்ஃபுல் இருந்தது. இத்தனை நாள் பீஸ் இல்லாமல் இருந்தது, பேட் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்துட்டு இருந்தோம். பட் இப்போது we feel it's a good vibes, எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைத்தது அப்படிங்கிறதுல இந்த தீபம் ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம். இது நீங்கள் பண்ணாலே கண்டிப்பாக வெற்றி இருக்கும்.
ரொம்ப அருமை சார். ஒரு சில பேர் இல்லங்களில் பார்த்தீங்கன்னா பால் வந்து அடிக்கடி திரிஞ்சிரும், இல்லைன்னா பால் அடிக்கடி பொங்க விட்டுருவாங்க. இதெல்லாம் எதற்கான அறிகுறிகள் சார்?
பொதுவாகவே யதார்த்தமாக வந்து நடக்குது. இது வந்து என்னென்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சில பேர் மறந்து விட்டுறது ஒன்று. வீட்டில் பால் தெரியாது பிரசன்ன ரீதியாக, ஜோதிட சாஸ்திரத்தில் பிரசன்ன ரீதியாக நம்ம எடுத்துப்போம். பெரியவங்க சொல்கிறது சொல் வாக்கின் பிரகாரமே எடுத்துப்போம். தெரியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு எப்படின்னா ஒரு தடவை கிடையாது, ரெகுலராக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். அதே மாதிரி அந்த பால் தெரியுதுன்னா அன்றைக்கி நீங்கள் என்ன பேசினீங்கன்றதை கவனிச்சு பாருங்கள். அன்றைக்கி எந்த சப்ஜெக்ட்டுக்காக முன் இருக்கீங்க, எதுக்காவது முக்கியமாக போகிறீங்களா, இல்லை வந்தீங்களா, இன்றைக்கி ஏதாவது பண்ண போகிறீங்களா, இதெல்லாம் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதை வேண்டான்னு அது சொல்கிறது அப்படிங்கிறத நீங்கள் அன்றைக்கி நோட் பண்ணிக்கலாம். அது வந்து டே சப்ஜெக்ட், அன்றைக்கி உண்டான நீங்கள் எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத அந்த பால் தெரியுது. ரெகுலராக எனக்கு அப்படி காமிச்சிக்கிட்டே இருக்குது. பால் வந்து கருகிறது, திரியறது, பொங்கவே மாட்டேங்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து சரியான பலம் கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். என்னமோ ஒரு எனர்ஜி நமக்கு ஒத்து போகாமல் இருந்துட்டுருக்கு, ஏதோ ஒரு திருஷ்டி நம்மளை பாதிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 அம்மா வந்து அவங்க சொன்னாங்க, சார் எனக்கு வீட்டில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே பால் கருகிறது சார் அப்படின்னா. நான் சொன்னேன், கருகின பாத்திரத்தில் பால் நீங்கள் திருப்பி வச்சா கருகிறோம் அப்படின்னா. சார் உண்மையாகவே புது பாத்திரத்தில் வாங்கி வச்சா கூட பால் கருகிறது, ஏமா உங்களுக்கு மறந்துடுதா அப்படின்னு கேட்டால், சார் இல்லை சார், கரெக்டாக என்னமோ ஒரு ஃபோர்ஸு கரெக்டாக அந்த பால் பொங்குற சமயத்தில் எனக்கு வேறு ஏதாவது யாராவது கூப்பிடுவாங்க வீட்டில், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நான் போவேன் சார், பால் கருகிறோம் சார். இது வந்து ரெகுலராக நடக்கிறது. ஏன் சரி நான் இல்லை, எங்கள் இதுக்காக எல்லோரும் என்னை குறை சொல்கிறாங்க, மறதி உனக்கு ஜாஸ்தி அதெல்லாம் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை உட்கார வச்சுட்டு போனேன், எங்களுடைய மாமியாரை உட்கார வச்சுட்டு போனேன். சேம் சப்ஜெக்ட் எங்கள் வீட்டில் அது நடக்குது சார். இது வரைக்கும் நான் உங்களுடைய நிகழ்ச்சி பார்த்து இந்த பாலில் பொங்கும்போது சர்க்கரையை போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க நீங்கள். அந்த மாதிரி நானும் பெரும் முயற்சி பண்ணியிருக்கேன் சார், நடக்கவே மாட்டேங்குது. வீக்லி எங்களுக்கு ஒரு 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 5-6 டைம் இந்த மாதிரி நடக்கும்போது எனக்கு ஒரு பயம் வந்துடுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர்களுக்கு பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது குரு பலன் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆபிச்சாரம்னு சொல்லுவாங்க, அதாவது நெகட்டிவான ஒரு எனர்ஜி ஜாஸ்தியாக இருந்தது. ஏதோ ஒரு இது வந்து அவங்களுக்கு தடங்கள் இருந்தது. அவங்க வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ண சொல்லி திருப்பியும் 5 பொருட்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் பார்த்துட்டேல அப்படின்னு சொன்னால் அந்த பால் காய்ச்சற அந்த அந்த இதில் வந்து புண்ணியாவஜனம் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுது. இது அவங்களுக்கு நடந்த ஒரு பெரிய விஷயம்.
சார், நீங்கள் இப்போ இந்த ஆபிச்சாரம், துர்சக்தி அந்த மாதிரி சொல்லும் பொழுது இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சில பேர் வீட்டில் வாசலில் எலும்புச்சம்பழம் கட்டுற வழக்கம் இருக்கும் இல்லையா? அந்த எலும்புச்சம்பழம் வந்து காஞ்சி போகிறது வந்து யூஸ்வல். ஆனால் சில பேர் வீட்டில் வந்து அழுகி போயிடும். இது எதனால் சார் ஏற்படுது?
பொதுவாகவே அழுகப்படாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது அழுகிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. அந்த வீட்டினுடைய தன்மையை அது குறிக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அழுகிறதுங்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. அது நம்ம கையில் கிடச்ச, சொல்லுவாங்க சில பேர், ஏங்க எலுமிச்சை பழம்னா அழுகுதாங்க செய்யணுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம கையில் கிடச்ச அந்த எலுமிச்சம்பழம் அழுகிறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. நம்ம கருகிறதுனால தப்பு கிடையாது. கருகி அப்படியே காஞ்சு போகிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் அழுகித்து அப்படின்னு சொன்னால் நம்ம அதில் திருப்பியும் அந்த வீட்டில் உண்டான ஒரு சின்ன புண்ணியாவாஜனமோ, அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தமோ தெளிச்சு விடுறது மிகப்பெரிய பலத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொன்னீங்க சார். அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டியிலிருந்து நம்ம வீட்டுக்கு எப்படி செல்வம் வரது, சின்ன சின்ன தடங்கல்கள் பிரச்சனைகள் நம்ம இல்லத்தில் இருக்குது அப்படின்னா அதை எளிமையாகவே நம்ம எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரிவான பதிவாகவே இருந்தது. ரொம்ப ஒரு அருமையான நல்ல தகவல். நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.